தங்கராசனா எந்திரினா எந்திரினா. ஏய் போங்க போங்க. அண்ணா இந்த போராட்டங்கிறனால நமக்கு எதுக்கு? நான் எந்திரினா பெரியவங்கள.
என்ன பேசுற தாசு?
தங்கையை பத்தி டிவியில என்னடா உளறிட்டு இருந்த? ஏய், ஆடை இருக்கிறதுக்கு முன்னாடி என்னடா டுபுக்கு சொல்ற? இன்னும் மஞ்ச தண்ணியே தெளிக்கல. உன் மூளைகையில ஏதாவது பிசகி போச்சா? தங்கைய எவ்வளவு நல்லவர் தெரியுமா? நான் சொல்றது எதுவும் புரியலையா உனக்கு?
தாசு, தங்கையா எவ்வளவு நல்லவர்னு எங்களுக்கு தெரியும். எங்களை அடிக்கிறதுக்கு நீ எவ்வளவு கூலி வாங்கின?
உன்னையெல்லாம் அடிக்கிறதுக்கு பணம் வேற வாங்கணுமா? நக்கல்றா உனக்கு. மரியாதையா சொன்னா எவன்டா கேக்குறீங்க? ஓடு இந்த பக்கம் ஓடுங்கடா, ஓடுங்கடா. இனிமே தங்கையா கைதா எவனா போராட்டம் கீராட்டம் வந்தீங்க ஓடு ஓடுங்கடா.
மாமா மாத்திரையை போடுங்க.
இது வேறயா? இன்னும் எத்தனை மாத்திரை மாப்பிள கொடுப்பீங்க? நோய் தீரவே தீராதா?
சில நோய்ங்க அப்படித்தான் மாமா. உன்ன மாதிரி உடம்ப பார்த்தா உள்ள பூந்துக்கிட்டு போகவே போகாது.
இவங்க அக்கால தான் கட்டிக்கிட்டேன். ஆனா உங்க ஒப்பன் உன்ன செய்து நம்ம கொடுத்து ஏன் உயிரை வாங்கிட்டாமல? இங்க பாரு தாசு, அந்த தங்கராசு விஷயத்துல ஜாக்கிரதையா இருந்துக்கடே.
அண்ணா என்ன பண்ண முடியும்? பிரச்சனை பண்ணனா இன்னொரு காலை கூட உடைச்சிருவேன். நீ ஏன் கவலைப்படுற? அண்ணா ஹீரோ சான்ஸ்னா.
இதை மறந்துட்டேனல. நம்ம பயலுவ புரோக்கர் வேலை செஞ்சு கையில காசு வச்சிருக்கானுங்களாம், சினிமா எடுக்க போறதா சொல்லிக்கிட்டு இருக்கானுவ. உன்னை பத்தி அவனுக்கு கிட்ட நானு நீ பாக்குறதுக்கு ரஜினி மாதிரி இருப்பேன்னு சொல்லியிருக்கேன்.
ஐயோ,
ரஜினிகாந்தா? ஏண்டா தம்பி, அவரை மாதிரி உனக்கு டைலாக் பேச தெரியுமா?
ஏய், யார் அடிச்சு பூமி அதிர்ந்து பொறி கலங்குதோ அவன் தான்டா தாசு.
வாடாடா, வாங்க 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 ஐயா வாங்க, எங்க ஐயா வாங்க, என் செல்ல வாங்க வாங்க ஐயா வாங்க ஐயா.
சரி செல்லம், தாத்தா கிட்ட போடா.
இந்த பாரதாசு, அந்த தங்கராசு பையன் சாதி பேரை சொல்லி தான் குப்பத்துக்கார பயலுகளை தூண்டி விட்டுட்டு இருக்கான். அவனுக்கு முட்டா பயலுக, அவனால நம்பவே முடியாது. இங்க வாரியா, அந்த பயல்களால உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லேன். இன்னையில இருந்து நம்ம பயல்களோட நீ இங்கே தங்கிக்கோன்னு சொல்லேன், புரியுதா?
அண்ணா அது வந்து
நான் சொல்றேன், இந்த ஒரு வார்த்தை மட்டும் கேளியா. ஐயோ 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 ஐயா, எதுக்கு அழுதையா? அழாதீங்க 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 செல்லுவாங்க ஐயா ஐயா.
என்ன அவ்வளவு அவசரமா அவர் சொன்ன?
அம்மா மோதிரம். Thanks.
சாரிங்க, ஆக்சுவலா நேத்தே கிடைச்சிருச்சு. ஆனா நீங்க எப்பவுமே அடிதடின்னு வெயில்ல நான் தானே எடுக்கணும், பீஸ் கொடுக்க மாட்டீங்களோன்னு.
அப்புறம் ஏன் எப்ப கொடுத்த?
நேத்து பார்க்ல நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் தப்புன்னு மனசுக்கு தோணுச்சு. ஆமா, அவங்க எல்லாரும் தாலி கட்ட சொன்னப்ப ஏன் நீங்க கட்டல?
அநியாயம் தானேங்க. உங்களை போய் என்னோட சேர்த்து.
உங்களுக்கும் எனக்கும் என்னங்க வித்தியாசம்?
நீங்க ஹை கிளாஸ்ங்க, நான் லோக்கலு.
உங்களை விட கிளாஸ் பர்சன் யாருமே இருக்க மாட்டாங்க. கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறவங்கள பார்த்துருக்கேனே தவிர உங்களை மாதிரி யாரையுமே பார்க்கல. நீங்க தான் உண்மையிலேயே கிளாஸ் பர்சன். உங்களை மாதிரி சின்சியரா உண்மைக்காக போராடுறவங்க இப்பெல்லாம் ரொம்ப கம்மி. That's why I respect you. I want to be friends with you. I like you.
உண்ணாவிரதம் இருந்த தங்கராசு காலை உடைச்சிட்டான் தாதா. அப்படின்னா அந்த குப்பத்துல ஃபேப் சிட்டி கட்டணும்னா அவன் கேட்ட 200 கோடி கொடுத்துதான் ஆகணும்னு மிரட்டுறான் அவன். ரொம்ப தான் ஓவரா போறான். அந்த தங்கையா பையனுக்கு கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி இல்ல?
ஏய், எங்க அப்பா பத்தி தப்பு தப்பா பேசுறியா?
அப்படி பேசல.
போலீஸ்க்கு போனை போடு, அப்படியே மீடியாவுக்கும் சொல்லிடு.
யோ, யார் மேல கை வைக்கிற?
பொருடே, உள்ளைக்கு ஒரு சட்டம், பொதுமக்களுக்கு ஒரு சட்டம் கிடையாது. தப்பு பண்ணதான் சொல்ல இல்ல, அரெஸ்ட் பண்ணிக்கடே. கோர்ட்டை நான் பாத்துக்கிறேன். நீ போடே.
அப்பா நான் போக மாட்டேன்.
டிவி கேமரா படம் எடுத்துட்டு இருக்கானுவ, பேசாம போ, நான் பாத்துக்கிறேன். சொல்ல போடே, ஒண்ணும் தப்பு பண்ணல. இது நிச்சயமா எதிர்கட்சிக்காரன் செஞ்ச சதி, எனக்கு நல்லா தெரியும். சட்ட ரீதியா செஞ்சுக்கிறேன், நீ போடே, கூட்டு போவே. ஏ டிவி காரங்க வேற வேலையே கிடையாதா? ஆவுனா தூக்கிட்டு வந்துருக்கீங்களாப்பா. போங்க, போய் ஏதாவது கல்யாண வீட்டுல கவரேஜ் பண்ணுங்க, போங்க. யோ லாயரு, மத்தியான சாப்பாட்டுக்கு என் புள்ள வீட்டுல இருக்கணும்.
Okay sir.
என்னடே என்ன அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க?
எனக்கு ஒன்னும் புரியலண்ணா. சொந்த பிள்ளையவே
பாண்டிச்சாமியை சொல்லியா? போலீஸ் ஸ்டேஷன்ல டீயை சாப்பிட்டு மத்தியானம் நண்டு ஏறா பொரியல்னு சாப்பிட வந்துருவான். இது ஒரு வகை அரசியல் தந்திரம்டே. பொதுமக்களை நம்ப வச்சு கழுத்து இருக்கிறதுக்கு பிறதாண்டே பாலிடிக்ஸ் தர்மங்கிறது. புரிஞ்சுதாடே? போக போக எல்லாம் புரிஞ்சுக்கிடுவேன். சரிதாசே, பாண்டிச்சாமி இல்ல, நீ போய் மாமூல் வசூல் பண்ணிட்டு வந்துரு.
அண்ணா நீ கூட மாமூலு
பிறகு 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடுறதுக்கு நம்மகிட்ட காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போடுதானுவா. அதை வார வாரம் இன்ஸ்டால்மெண்ட்ல இப்படி தாண்டி வசூல் பண்ணணும். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் 10 கோடி ரூபாய் செலவு பண்ணி தானே ஜெயிக்கிறோம், சும்மா இல்லையே.
10 கோடியா?
தனியா போவாத, நம்ம பயலுல கூட்டு போ.
10 கோடியா? சரிதான், ஜனங்களை மொட்டை அடிக்கிறதுல தப்பே இல்ல.
என்னடா மறிக்கிற? மரியாதை சொன்னா கேட்க மாட்டியா? பணத்தை குடுறா பாடு.
ஐயோ என் பணம்!
புறா புறா துட்ட கத்திய கட்டினா காசு கொடுக்குறீங்க.
இல்ல தம்பி, 2 மூட்டையா கட்டுடே.
அண்ணாச்சி
ஒன்னு கட்சி நிதிக்கு, இன்னொன்னு நமக்கு.
சரி அண்ணாச்சி.
இந்த பணம் உனக்கு.
அண்ணா இவ்வளவு பணம் எதுக்குண்ணா? அண்ணா எனக்கு ஹீரோ சான்ஸ் வாங்கி தரேன்னு சொன்னீங்கல்ல, அதை செய்யுங்கண்ணா, நானே பணம் சம்பாதிச்சுக்கிறேன்.
சினிமால என்னத்தடா கிழிக்க போற? ஹிட்டானா ஹீரோவா இருப்ப, இல்லைன்னா ஒருத்தனை செய்யாம அனாதை அனுப்ப. இப்பெல்லாம் ஒரு படம் நடிச்சவன் கூட அடுத்த முதல்வர்னு அரசியலுக்கு தான் வராமடே. எதுக்குன்னு தெரியுமா? பவரோட சேர்த்து பைசாவும் இங்கதான்லே கிடைக்கும். இந்த பாரு,
தங்க பாப்பா, இங்க பாருடா.
என் பேரன் வளர்ந்த பிறகு நம்ம கட்சியில இளைஞரணி தலைவராக்குவேன்.
அண்ணா
கட்ட பஞ்சாயத்துல காசு பார்க்கலாம், தெரு தெருக்கு கட்ட விட்டு வைப்பானுவ. நீ ரோட்ல போகும்போது உன்னை அரெஸ்ட் பண்ண போலீஸ்காரனுவ உனக்கு குனிஞ்சு சலாம் போடுவானுங்க. என்னைய நான் சொல்லுது, வாங்க ஐயா வாங்க ஐயா, ஐயா ஐயா வாங்க ஐயா ஐயா. உனக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா நீ எம்எல்ஏ கூட ஆகல என்னைய மாதிரி. சொல்ல முடியாது, யார் தலையில என்ன எழுதிருக்குன்னு யாரு கண்டா.
அப்படின்னா நான் எம்எல்ஏ ஆயிடுவேனா?
முதல்ல இளைஞரணி தலைவர் ஆகல.
பாண்டிச்சாமிய ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம். அந்த தங்கையா அடங்கிட்டான் நினைச்சிட்டு இருக்கையில இடையில இந்த தாஸ் யாருடா?
அந்த தங்கராசு அடிச்சது கூட அவன் தான் மேடம்.
அவனை சீக்கிரத்துல இளைஞரணி தலைவர் ஆக்க போறாங்களாம்.
நாளைக்கு காந்தி பார்க்ல எல்லா கட்சிக்காரங்களும் ஒன்னா சேர்ந்து பாத யாத்திரை போறாங்களா மேடம்?
அவங்கள தடை பண்றதுக்கு தாஸ் அனுப்புறாங்களா மேடம்?
Correct chance.
நீங்களும் ஒரு கட்சி கொடியை எடுத்துக்கிட்டு அந்த கும்பலோட கும்பலா சேர்ந்துருங்க. அந்த தாச வெறுப்பேத்துங்க. சந்தர்ப்பம் கிடைக்கிறப்போ அவனை போட்டு தள்ளுங்க. மத்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன்.
எதுக்குடா சடாவிடி?
என்னம்மா அப்படி கேட்ட? அடுத்த சிஎம் நான் தானே.
சிஎம் தாதா சார் உனக்கு இளைஞர் அணி பொறுப்பு தானே தரனாரு.
இளைஞரணி தலைவர், அடுத்து எம்எல்ஏ, அப்புறம் எம்பி, அதுக்கப்புறம் சிஎம்.
அண்ணன் எழுச்சி தளபதி, அண்ணன் எழுச்சி தளபதி.
டேய், கண்ட கருமாந்திரம்லாம் அந்த தளபதி இந்த தளபதின்னு போட்டுக்குதுன்னா நீங்களும் அப்படி டேய், எம்எல்ஏக்கு அப்புறம் எம்பி இல்லடா, மந்திரி ஆகணும், அப்புறம் தான் சிஎம்.
பிச்சை முத்தண்ண. நான் சிஎம் ஆயிடுவேன், உனக்கு பொறாம.
எனக்கு எதுக்குடா பொறாம? நீ சிஎம் ஆனா நான் டிஜிபி.
அப்ப பிஎம் ஆயிட்டா
நான் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர்.
அதையே கன்ஃபார்ம் பண்ணிக்க. எழுச்சி தளபதி.